Aanmeegatamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம், அதாவது இந்த பிலவ வருஷம் எப்படி இருக்கு, எந்த மாதிரியான பலன்கள் தரப்போகுதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம Aanmeegatamil சேனலை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் ஆகும். புத்தாண்டு தொடங்கும் சித்திரை முதல் நாள் அன்னைக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகளை பார்த்தா உங்க ராசி அதிபதி சுக்கிரன் உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல சூரியனோட சந்திரனோட இணைஞ்சு உங்க ராசியை பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லணுங்க. 2ஆம் இடத்துல கேது, 4ஆம் இடத்துல சனி, 5ஆம் இடத்துல குரு, 6ஆம் இடத்துல புதன், 8ஆம் இடத்துல ராகு, 9ஆம் இடத்துல செவ்வாய். இந்த மாதிரி கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா நல்ல நிலையில இருக்காங்க. இதுல உச்சம் பெற்ற சூரியனோட சந்திரனும் உங்க ராசி அதிபதி சுக்கிரனும் இணைஞ்சு உங்க ராசியை பார்க்கறதுனால உச்சபட்சமான புகழ் வெளிச்சம் உங்களுக்கு கிடைக்குங்கிறது உறுதியா சொல்லலாங்க. அதே மாதிரி உங்க ராசிக்கு 10ஆம் அதிபதியா வரக்கூடிய சந்திரன் உங்க ராசியை பார்க்கறனால தொழில் வளர்ச்சி மிக அமோகமா இருக்குங்க இந்த வருஷம். உங்க ராசி அதிபதி சுக்கிரன் உங்க ராசியை பார்த்து கொண்டிருக்கிறனால பணவரவு, திடீர் அதிர்ஷ்டம், திருமண முயற்சிகள் இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்குங்க. 2ஆம் இடத்துல கேது இருப்பது ஒரு சில சங்கடங்களை தந்தாலும் பெரிய அளவுல பாதிப்பு இருக்காதுன்னு நம்பலாங்க. துலாம் ராசிக்கு யோகாதிபதியான சனி பகவான் 4ஆம் இடத்துல இருந்தாலும் இதை அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. ஆனா யோகாதிபதியா இருக்கிறனால பெரிய அளவுல கஷ்டங்களை நிச்சயமா தரமாட்டாருன்னு சொல்லலாங்க. அதே போல 5ஆம் இடத்திற்கு அதிசாரத்துல குரு பகவான் உங்க ராசியை 9ஆம் பார்வையா பார்த்துக்கிறனால இதுவரைக்கும் தாமதமா இருக்கிற வேலைகள், சுப நிகழ்வுகள் எல்லாமே இனி தடை இல்லாம நிறைவேறும்னு சொல்லலாங்க. 8ஆம் இடத்துல ராகு இருப்பது ஒரு சில பிரச்சனைகளை தருங்கிறது இருக்கு. ஆனாலும் சுக்கிரனுக்கு ராகு நண்பருங்க. அந்த காரணத்தினால பெரிய அளவுல பாதிப்புகளை தரமாட்டாருங்க. உங்களுக்கு பாக்கியாதிபதியா வரக்கூடிய புதன் பகவான் 6ஆம் இடத்துல மறைஞ்சு நீச்சம் அடையிறனால தந்தை தந்தை வழி உறவுகளோட சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதே போல தந்தையின் உடல் நலத்துல ஒரு சில பாதிப்புகள் ஏற்பட்டு விலகும். ஆனாலும் கவலைப்படும்படியா பாதிப்புகளை தரமாட்டாருங்கிறது முழுமையா நீங்க நம்பலாம். அதே மாதிரி இல்லத்துல மகிழ்ச்சி பொங்கும், பண வரவு பல வழிகள்ல இருக்குங்க. குடும்பத்தினோட தேவைகள் எல்லாமே முழுமையா பூர்த்தி ஆகும்னு சொல்லலாம். திருமண முயற்சிகள் கைகூடும். திருமணமான தம்பதிகளுக்கு புத்திர பாக்கியம் இருக்குங்க. சொந்த வீடு வாங்கும் கனவு வந்து இப்ப முழுமையா நிறைவேறும்னு சொல்லலாம். பாதியில கட்டிடப்பணிகள் ஏதாவது நின்றுட்டு இருந்ததுன்னா அது தொடங்குறதுக்கு இயங்கும்.
கடனே இல்லைன்னு நிலை உங்களுக்கு உருவாகும் காலம் இதுன்னு சொல்லலாங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இயல்பா ஏற்படும்னு சொல்லலாம். சொத்துக்கள் சேரும், வருமானம் பெருகுங்க. குடும்ப உறவுகள் பலப்படும். சகோதர சகோதரிகள் பக்க பலமா இருப்பாங்க. உங்க எண்ணங்களுக்கு மதிப்பு தருவாங்கன்னு சொல்லலாங்க. தாய் தந்தையரோட உடல் நலம் சிறப்பா இருக்கும். அவங்களுடைய ஆதரவு எப்போதுமே நீடிக்குங்க. உங்களுக்கு தந்தையோட உடல் நலத்துல கொஞ்சம் பாதிப்பு ஏற்பட்டு சரியாகும். ஆனாலும் கவலை தரும்படியா இருக்காது. அதே மாதிரி வாழ்க்கை துணையினோட ஒத்துழைப்பு வெகு சிறப்பா இருக்குன்னு சொல்லலாங்க. மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காது. வாழ்க்கை துணையின் வழியே ஆதாயம் தரக்கூடிய சொத்துக்கள் சேரும். அவங்களால தேவையான உதவிகள் கிடைக்கும். குழந்தைகளோட ஆரோக்கியம், அவங்களுடைய வளர்ச்சி, இந்த மாதிரி எல்லாமே சிறப்பா இருக்க போகுதுங்க இந்த வருஷம். அதே மாதிரி உத்தியோகத்துல சிறப்பான உயரத்தை தொடுவீங்கன்னே சொல்லலாம். பதவி உயர்வு தேடி வரும். உயர் அதிகாரிகளோட பாராட்டுகள் கிடைக்குங்க. அலுவலகத்துல சிறந்த ஊழியரா நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்டு விருதுகளும் கூட கிடைக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களோட செயல்பாடுகளால பதவி உயர்வு, ஊதிய உயர்வு தேடி வருங்க. பெரிய நிறுவனங்களில் இருந்து அழைப்புகள் வருங்க. சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நீங்க முடிவெடுத்துக்கோங்க. அரசு பணி மிக எளிதா தடையில்லாம கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால அரசு பணியில சேருவது லட்சியமா இருக்கவங்க தொடர்ந்து முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா நிச்சயமா அரசு பணி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. பணியில இருக்கவங்களுக்கு அந்த துறை சம்பந்தமா ஒழுங்கு நடவடிக்கை போன்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தா அது எல்லாமே இப்ப முடிவுக்கு வரும்னு சொல்லலாம். உங்க மீதான குற்றச்சாட்டு கைவிட்டுருங்க, கைவிடப்படும் சொல்லலாம். வெளிநாட்டு நிறுவனங்களோட பணிபுரிவது இல்லாட்டி வெளிநாட்டுக்கு செல்லும் முயற்சிகள் எல்லாமே இப்ப எளிதா நிறைவேறும்னு சொல்லலாம். தொழில் வளர்ச்சி பார்த்தீங்கன்னா மிக மிக சிறப்பா இருக்குங்க. தொழிலுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே தேடி வரும். உங்க தொழில் பார்த்தீங்கன்னா சாம்ராஜ்யமா விரிவடையும்னு சொல்லலாங்க. அதுக்கு எல்லாமே ஆதரவு கிடைக்கும். கூட்டு தொழில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்ப தனியா தொழில் செய்யற வாய்ப்புகள் உண்டாகும். இப்போ செஞ்சுட்டு இருக்க தொழிலோடு இணைந்து வேறு புதிய தொழில் தொடங்க வாய்ப்புகளும் பிரகாசமா இருக்குங்க. நிச்சயமா நீங்க தொழில் தொடங்கலாம், தொடங்குவீங்க, அதுல வெற்றியும் நீங்க பெற்றுருவீங்க. அதே மாதிரி உணவு தொழில், வாகன தொழில் இருக்கவங்களுக்கு மிக சிறப்பான காலகட்டம் இதுன்னு சொல்லலாங்க. இந்த வருஷம் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி 100 மடங்கு நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்குங்க. ஓய்வு மறந்து உழைப்பை அதிகப்படுத்துனீங்கன்னா கண்டிப்பா உச்சத்தை தொடுவீங்கன்னு சொல்லலாம். பங்கு வர்த்தக தொழில், ரியல் எஸ்டேட், கட்டுமான தொழில், இந்த மாதிரி எல்லா தொழிலையுமே மிக சிறப்பான வளர்ச்சி இருக்குங்க. இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த நஷ்டங்கள் எல்லாமே முடிவுக்கு வந்து பல மடங்கு லாபம் கிடைக்கும்னே சொல்லலாங்க. அதே மாதிரி மருத்துவத்துறை, மருத்துவ சம்பந்தப்பட்ட வியாபாரம், இதெல்லாம் வெகு சிறப்பா இருக்குங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரும்படியா வளர்ச்சி இருக்குன்னு சொல்லலாம். வியாபாரிகளுக்கு வியாபாரத்துல எதிர்பார்த்ததை விட மிக அதிகப்படியான லாபம் கிடைக்குங்க. வியாபாரத்தை மிக பிரம்மாண்டமா விரிவுபடுத்தும் வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி புதிய கிளைகள் தொடங்குவது, வேற நிறுவனங்களோடு இணைஞ்சு வியாபாரத்தை பெருக்கிறது, அந்த மாதிரி எல்லா வாய்ப்புகளும் வந்து உங்களை தேடி வரும்னு சொல்லலாம். ஊழியர்களுக்கு ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். அதே போல அவங்களுடைய தேவைகளையும் நீங்க பூர்த்தி செஞ்சுட்டு வருவீங்க. சின்ன வியாபாரிகள்ல இருந்து மிகப்பெரிய வியாபாரியாக மாறுறதுக்கு கண்டிப்பா வந்து உங்களுக்கு வளர்ச்சி இருக்குங்க. அதை வந்து சிறப்பான வளர்ச்சி இருக்கும், முன்னேற்றம் இந்த வருஷம் வந்து கண்டிப்பா இருக்குங்க. இந்த பிலவ வருஷம் நீங்க வந்து முழுசா நம்பலாம். உங்களுக்கு முழுமையா வந்து முன்னேற்றம் இருக்குங்கிறத நீங்க முழுசா நம்பலாம்னு சொல்லலாம். விவசாய தொழில இருக்கவங்களுக்கு மிக சிறந்த வளர்ச்சி இருக்கும். உங்களுடைய தானியங்களுக்கு அதிகப்படியான விலை கிடைக்குங்க. அரசு சலுகைகள், மானியங்கள் தடையில்லாம கிடைக்கும். இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே தடையில்லாம கிடைக்கும். பணப்பயிர்கள் அதிகப்படியான லாபம் இருக்குங்க. இயற்கை சார்ந்த விவசாயங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய விவசாய தொழிலானது லாபத்தை அள்ளித்தரும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி விவசாய இயந்திரங்கள் தொடர்பாக தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்க தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். அதிகப்படியான ஆட்கள் வேலைக்கு அமர்த்திய புதிய இயந்திரங்கள் வாங்கி தொழிலை விரிவுபடுத்துறதோட வாய்ப்பு மிக எளிதாக நிறைவேறும்னு சொல்லலாங்க. கலைத்துறையினருக்கு இந்த பிலவ வருஷம் வாய்ப்புகள் வந்து குவியும்னு சொல்லலாங்க. எதை ஏற்பது எதை விடுவதுங்கிறதே குழப்பம் ஏற்பட்டு அந்த அளவுக்கு ஒப்பந்தங்கள் அதிகமாக இருக்கும். சிறந்த வாய்ப்புகளையும் ஒப்பந்தங்களையும் ஏற்றுக்கொள்ளுங்க. இசை அந்த மாதிரி நாட்டிய கலைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிக சிறப்பான வாய்ப்புகள் எதிர்காலம் இருக்கு. எதிர்பார்க்கும் தொகையை விட மிக அதிகப்படியான தொகைக்கு ஒப்பந்தத்துல நீங்க கையெழுத்து போடுவீங்கன்னு உறுதியா நம்பலாம். இந்த காலகட்டத்துல எல்லா கலைஞர்களும் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு, வாகனம், சொத்துக்களை சேர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. மிக சிறப்பான காலகட்டங்கள் வரும்போது தவற விடாம எல்லா வசதிகளையும் செஞ்சுக்கணுங்க. அந்த வகையில இந்த பிலவ வருஷம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் தரும் நிச்சயமா சொல்லலாங்க. பெண்களுக்கு உங்களுடைய எல்லா எண்ணங்களும் நிறைவேறும். ஒரே வரியில சொல்றதுன்னா உங்களுடைய கற்பனை கோட்டை எல்லாமே நிஜமா மாறும்னு சொல்லலாங்க. செல்வ வளம் இருக்கும். சொந்த வீடு, வாகனம், சொத்துக்கள் இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு தேடி வரும்னு சொல்லலாம். கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். திருமணம் ஆகாத பெண்களுக்கு திருமணம் நடக்கும். திருமணமான தம்பதிகளுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு காலம் இந்த காலம்ங்க. புதுசா அறிமுகமாகும் நண்பர்களோட இருந்து கொஞ்சம் விலகி இருந்தாலே போதும். இதை தவிர எல்லாமே சிறப்பா இருக்கும்னு சொல்லலாம். உங்களுடைய உத்தியோகம், சுயதொழில் வியாபாரம் அந்த மாதிரி எல்லா நிலையும் உயர்ந்த நிலை அடையும் உங்களுக்கு. அதுல வந்து எந்தவித சந்தேகமும் இல்லைங்க. இந்த காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடும் உழைப்பால ஆழ்ந்த திட்டமிடல்ல எதிர்கால வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா சரியா பயன்படுத்திக்குவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில மிக சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். விரும்பிய கல்வி வந்து பார்த்தீங்கன்னா விரும்பியபடியே கிடைக்கும். உயர்கல்விக்கான உதவிகள் தேடி வரும்னு சொல்லலாம். வங்கி கடன் வந்து எளிதாக கிடைக்கும். உங்களுடைய கல்விக்கு சக மாணவர்கள் வந்து உங்களோட சக மாணவர்கள் முதல் ஆசிரியர்கள் வரைக்கும் உதவிகரமாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். சிறந்த மதிப்பெண்கள் எடுப்பீங்க. தோல்விங்கிறதே இருக்காதுன்னு சொல்லலாம். கல்வியில வெற்றிகரமாக வளர்ச்சிகள் இருக்கும். பொதுவாக துலாம் ராசிக்காரங்களுக்கு பெரிய அளவிலான மருத்துவ செலவுகள் எதுவும் இருக்காதுங்க இந்த வருஷம். ஒரு சில விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். அதை வந்து கண்டிப்பாக நான் சொல்லி ஆகணும். சர்க்கரை நோயாளிகள் சர்க்கரை அளவை வந்து சரியாக பராமரிச்சுக்கணும். உடல் சூட்னால ஏற்படக்கூடிய கண் எரிச்சல், பார்வையில பிரச்சனைகள், கண்ணாடி அணிய வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி ஒற்றை தலைவலி அந்த மாதிரி பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அசிடிட்டி, ஜீரண கோளாறு, சிறுநீர் வெளியேறுவதில் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏதாவது ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் வந்து தகுந்த மருத்துவ ஆலோசனைகளை மேற்கொள்ளுங்க. உடல் நலம் காப்பதில் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஆர்வத்தை செலுத்தணும். நீங்கள் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுங்க. ரொம்ப நல்ல ஒரு சிறந்த நன்மைகளை தரும். பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலில் போய் வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தாயாரை நீங்கள் வழிபட்டு வாங்க. தரிசனம் செய்யறது மூலம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அளவு கடந்த நன்மைகளை அதிகப்படுத்திக்க முடியுங்க. நம்ம Aanmeegatamil சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் ஆகும். நன்றி, நன்றி, நன்றி.